அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா ஜாதி பிள்ளை. பெயர் பவித்ரா, வயது இருபத்தி எட்டு, படிப்பு எம்பிஏ. ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருகசீரிஷம். அப்பா சொந்த தொழில், அம்மா குடும்பத் தலைவி, உடன் பிறந்தவர் தங்கை ஒருவர். சொந்த வீடு, இருப்பிடம் திண்டுக்கல். ஆண் குழந்தை ஒன்று உள்ளது. ஐந்து வயதில் உள்ளது. கணவர் கொரோனாவில் இறந்துவிட்டார். எதிர்பார்ப்பு மறுமணம், குழந்தையுடன் இருப்பினும் சம்மதம். ஓரளவு வசதியான மணமகன் தேவை. ஈரோடு, நாமக்கல், சேலம், கோவை, திருப்பூர் மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம்.